குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஐப்பசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. இப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்துல மிதுன ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாத துவக்கத்துல. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன், சுக்கிரன் ஆல்ரெடி அங்க நீச்சம், புதனோட பரிவர்த்தனை ஆகுது. புதனோட பரிவர்த்தனை ஆகுது ஆகல அப்படிங்கிறது ரெண்டாவது. நான்காம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மிதுனத்துக்கு அது ஒரு யோகமே. ஐந்தாம் அதிபதி நாலுல இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்ததா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்குது. இங்க சூரியன் நீசம் அடைகிறாருங்க. மாத துவக்கத்திலே சூரியன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு, நாலாம் இடத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி. இங்க சூரியன் நீச்சம், மூணு கூடையவர் ஐந்தாம் இடத்துல நீச்சம், கூடவே மூணாம் இடத்துல கேதுவும் இருக்கு, அதை மறந்துடக்கூடாது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் பாக்கியஸ்தானத்துல, ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல ஜீவனஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அவர் அட்டமாதிபதியாகி பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது தொழில கொஞ்சம் முரண்கள் இருந்தாலும் இப்ப வக்ரமா இருக்கிறார். கொஞ்சம் நம்மளுக்கு பாசிட்டிவா செயல்படுறதுக்கு உண்டான வேலைகளை செய்ய போறார் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ஐப்பசி ஒன்னாம் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதிசார பெயர்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தெட்டு நாள் அங்க இருப்பார். ஒரு பத்து நாள் நேர்கதியிலையும் மீதி இருக்கக்கூடிய நாட்கள் வக்ரகதியிலையும் இருப்பார்.
இப்போ குரு ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால என்னென்ன நன்மைகள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். பன்னெண்டு ராசிகளுக்கும் பதிவு பண்ணியிருக்கோம். அதைய அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கிங்க. ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஐந்தாம் இடத்துல புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசி அதிபதியாகி ஐந்துல இருப்பது நன்மைதான். இப்போ ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. ராசி அதிபதி ஆறுக்கு பெயர்ச்சி ஆகலாமா அப்படின்னா ஆகலாம், பெரிய தொந்தரவுகள் ஏதும் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஆனால் சின்ன சின்ன முரண்களெல்லாம் வந்து நீங்கும். அது என்னங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்கலாம். ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி. ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆனாலும் தன்னுடைய எட்டாம் பார்வையை ராசியை பார்த்துருவார். பதினொன்னாம் அதிபதி ராசியை பார்க்கறது நன்மை. ஸோ ஏதோ ஒரு வகையில செவ்வாய் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புல தான் இருக்கிறார். ஸோ அதை என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தது ஐப்பசி பதினாறாம் தேதி சுக்கிரனுடைய நகர்வு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் அங்க ஆட்சி பலம் அடையுது. முழுக்க முழுக்க சுக்கிரன் பலம் அடையக்கூடிய ஒரு காலம். துலா ராசி ரொம்ப பிடிச்சமான ராசி சுக்கிரனுக்கு. ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்க போறார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் அடையுதுங்க. வேற என்ன கிரகம் எங்க இருந்தானா பூர்வ புண்ணியம் பலம் அடைஞ்சிருச்சு. கண்டிப்பா இந்த மாத பிற்பகுதியில நிறைய நன்மைகள் நடக்க காத்திருக்கு. என்ன என்னங்கிறத டீட்டெயில்டா பார்ப்போம். கூடவே ஐப்பசி மாதம் இருபத்தி மூணு, அதாவது நவம்பர் ஒன்பதாம் தேதி புதன் வக்ரம் அடையுது. உங்களுடைய ராசி அதிபதி, ரொம்ப முக்கியமான நிகழ்வு உங்க ராசியை பொறுத்தளவுக்கு. ஐப்பசி இருபத்தஞ்சு பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பகவானும் வக்ரம் அடைகிறார். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஒவ்வொரு கிரகமா பார்க்கலாம். அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்துல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்ம சொல்றது நூத்துக்கு நூறு நடக்கும். அப்படி தசாபுத்தி அந்தரம் இல்லாத பட்சத்திலையும் பலன்களானது நடக்கும், பெரிய வாழ்வியல் மாற்றங்களை கொடுக்காது. நம்ம இந்த கிரக நிலை சரியா பயன்படுத்தி நம்ம சொல்லிட்டு வந்துருக்கிறோம் இல்லையா? இதுல என்னென்னவெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் என்னென்னவெல்லாம் மைனஸ்ன்னு நீங்க போன மாத பலனை நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். ஏன்னா அதை கடந்து வந்திருப்பீங்க, புரட்டாசியை கடந்து வந்திருப்பீங்க. அப்போ அந்த வீடியோவில் நம்ம சொன்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சிங்க் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எப்பவுமே நம்ம சேனலை கண்டினியூ பண்ணுங்க. அந்த அளவுக்கு விவரங்கள் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். டீட்டெயில்டாக அப்படிங்கும்போது ஒரு ஒரு ராசிக்கு டீட்டெயில்டாக சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது, நிறைய விரிவாக சொல்ல வேண்டியது இருக்கும். முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி, தைரிய வீரிய ஸ்தானாதிபதி. அந்த தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது வேற இருக்கிறார். அந்த பாவம் கொஞ்சம் அடிவாங்கிதான் இருக்கு. இப்போ அந்த ராசி அதிபதி நாலாம் இடத்துல இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு சேஃபாக தான் இருந்தீங்க. இந்த மாத துவக்கத்திலேருந்து மாதம் முடிகிற வரைக்கும் ஒரு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த சூரியன் வந்துடுவார், நீச்சமாயிடுறார்.
முதல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா, குழந்தை இல்லை, குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், நிறைய மருத்துவ செலவுகள் எடுக்கணும் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு மருத்துவ செலவுகள் மூலமா குழந்தை பேர் கிடைக்கணும்னு உங்க ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருக்கணும். அதே போல உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்துட்டு இருக்குன்னு நீங்க மிதுன ராசி அல்லது மிதுன லக்னமா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது சூரிய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்துல ஏதாவது கிரகணம் தசாபுத்தி நடச்சுன்னா கண்டிப்பா இந்த மாசம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைச்சிரும். கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முதல் ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம். ரெண்டாவது என்னன்னா, அதீத கற்பனை மனதிற்குள்ள எதை செய்யணும், எப்படி செய்யணும், என்னென்னவெல்லாம் செஞ்சா என்னென்னவெல்லாம் டெவலப்மெண்ட் ஆகும், என்னென்ன முயற்சிகள் எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் மட்டும் இந்த மாசம் போடுவீங்க. செயல்படுத்துறது அப்படிங்கிறது நீச்சமா இருக்கிறாரு இல்லையா, செயல்படுத்த விடாத அந்த கிரகம் எப்ப செயல்படணும் ரெண்டு மாசம் கழிச்சு அதை செயல்படுத்துவீங்க. ஆனா அந்த பிளான் இப்பதான் ஆர்கனைஸ் பண்ணுவீங்க. அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததான் அந்த சூரியன் என்ன செய்ய காத்திருக்கிறாருன்னா, படிக்காத குழந்தைகளை கூட படிக்க வச்சிடுறாருங்க. அந்த படிப்புக்கு உண்டான ஆர்வத்தை தூண்டிடுறாரு. என்னென்னவெல்லாம் செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, படிப்புல எங்கெங்கெல்லாம் நீங்க தப்பு பண்றீங்க, நீங்க படிக்கக்கூடிய பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய மிஸ்டேக்கை கரெக்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு நா ஒரு மாதமா இருக்கும் அது. அடுத்ததா மனதிற்குள்ள தரம் குறைவான காதல் எண்ணங்கள் உருவாக காத்திருக்கு. சொல்ற வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கும். தரம் குறைவான காதல். நம்ம படிப்பு, நம்மளுடைய தகுதி நிலை, நம்மளுடைய மற்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கணும் இல்லையா? ஆனா வயது கூட பார்க்கணும். இப்போ மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம், பொதுஜன மத்தியில் அது புறக்கணிக்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு சரியென்று படும். முக்கியமாக அந்த காதல் விவகாரங்கள்ல. காதல் விவகாரங்கள்னா யாரு மேல வேணாலும் வரலாம், எந்த வயசுல வேணாலும் வரலாம் இல்லையா? ஸோ அதுல மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள் அப்படின்னா அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரியான சில காரணகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏன்னா நல்ல மனிதர்கள் கூட இந்த நேரத்தில் நல்ல மனிதர்களுக்கு கூட சிறு கரை வந்துவிடக் கூடும். சின்ன அழுக்கு நம்ம கிட்ட வந்து ஒட்டிக்கும், பார்த்துக்கிடுங்க.
அடுத்ததா நம்ம கொஞ்சம் ஓவராக வாயடிப்போம் இந்த மாதம். என்னென்னா, நம்மகிட்ட என்னவெல்லாம் பிளானிங் இருக்குது, நம்ம என்னென்னவெல்லாம் செய்ய போகிறோம், என்ன ஏது அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் நமக்காக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி நம்பி எல்லாத்துக்கிட்டையும் உளறிடுவீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, அந்த மாசத்துல உங்களுடைய ஆசைகளை, திட்டங்களை, விருப்பத்தை எந்த சூழ்நிலையிலையும், கஷ்டப்பட்டாலும் சரி, சந்தோஷமா இருக்கும்போதும் சரி, எந்த சூழ்நிலையும் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவே கூடாது. கணவன் மனைவி உறவா இருந்தா கூட பரவாயில்ல, இந்த மாசம் வேண்டாம். அது பின் நாட்கள்ல பாதிப்பை தருது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த மாசமே அதுக்கு உண்டான தண்டனை கிடைக்கும், இந்த மாசமே. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. விருப்பங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். நம்மளுடைய முகம் காட்டி கொடுக்கும். நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய முகம் காட்டி கொடுக்கும். ஸோ அதில் கூட ரொம்ப கான்சியஸாக இருங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது குறை நிறைகள் இருந்ததுன்னா அதை சரி செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இது ஏற்படுத்தி தருது. ஸோ இது கொஞ்சம் பாசிட்டிவான விஷயம்தான். நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல போனால், இந்த மாதம் பத்திரப்பதிவு பண்ணுறதோ, ஒரு பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதோ, ஒரு செக் புக் வாங்குறதோ, ஒரு கடன் வாங்குறதோ, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அப்ளிகேஷன் போடுறதோ, ஒரு டாக்குமெண்ட் கரெக்ஷன் பண்ணுறதோ, இது எல்லாமே செய்யக்கூடாது இந்த மாதத்தில். ஒரு அக்ரிமெண்ட் போடுறதோ, ஒரு வேலைக்காக போகிறோம், ஒரு அஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட், மூணு வருஷம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நம்ம பண்ணது தப்புன்னு புரிய வச்சணும். முக்கியமாக கையெழுத்து போடுறது அப்படிங்கிறது கவனம். அடுத்ததாக வேற என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும்னா, பெண்கள் குழந்தைகளாக இருக்கீங்கன்னா ஆபரணத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. முக்கியமாக அந்த காதில், கழுத்தில், விரலில் போடக்கூடிய மோதிரம், காதில் அணியக்கூடிய தொங்கட்டானெல்லாம் இருக்குது, சீக்கிரமாக மிஸ் ஆகிற மாதிரியான பொருட்கள் இருக்கு இல்லையா? ஸோ அது தொலைந்து போவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துது. கவரிங்காக இருந்து தொலைஞ்சு போயிட்டா பரவாயில்ல, இன்னொன்று வாங்கிக்கலாம். கோல்டு விற்கிற விலைக்கு இப்போ என்ன பண்ண முடியுங்க? ஒன் லேக் வேணும் ஒரு பவுன் எடுக்கணும்னா, செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு. ஸோ கவனம், அந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. வேற என்ன அந்த சூரியன் நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கையை தர்றாரு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தாதீங்க. என்னதான் ஜெனியூனான காதலாக இருந்தாலும் சரி, வெளிப்படுத்தாதீங்க.
மூணாவது, புதிய உயர்கல்வி சின்ன சின்ன கோர்சஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அதுல மூக்க நுழைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மிதுன ராசிக்கு இந்த மாதம் ஷேர் மார்க்கெட்ல பண முதலீடுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். முற்றிலும் தவிர்க்க வேண்டும். சூது கீதுல எல்லாம் காசு கீசு போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, இருக்கிறது எல்லாத்தையும் விட்டுரும். அதே நேரத்தில் கேதுவனுடைய தொடர்பு அந்த சூரியனுக்கு கிடைக்கிறதுனால ஸ்கேம்ல மாட்டுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஃபோன் பண்ணுவாங்க, ஆதார் கார்டு நம்பர் சொல்லுங்கள், பேன் கார்டு நம்பர் சொல்லுங்கள், அப்போ ஓடிபி கேட்பாங்க, நம்ம தெரியாமல் சொல்லிவிடுவோம். பெரியவங்ககிட்டையெல்லாம் சொல்லி வைங்க. மிதுன ராசியில் யாராவது பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்க அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, இன்னும் இந்த மாதிரி ஏதாவது ஸ்கேம் கால் வந்து நம்ம மாட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த மாதத்தில். ஸோ அது அதில் ஒரு அவேர்னஸ் வேணும். அதே போல் காது மூக்கு தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது வந்துன்னா உடனே போய் பார்த்துருங்க. இந்த காதுக்குள்ளே பர்ஸ் வச்சு நோன்றது, ஸோ இதெல்லாம் ஆகாது. ஸோ இதெல்லாமே வந்து சூரியன் நம்மளுக்கு தரக்கூடிய எச்சரிக்கையாக இருக்குது. அது பெரிய பாதிப்புகளை கொடுக்குமா சின்னதாக போயிடுமா அப்படிங்கிறது சுய ஜாதகத்தை பொறுத்து தெரியும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததா புதன் என்ன செய்கிறார், உங்களுடைய ராசி அதிபதி என்ன செய்கிறார் அப்படின்னு பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு அவர் தான் அதிபதி. முதல் ஏழு நாட்களுக்கு இந்த மாத துவக்கத்தில் முதல் ஏழு நாட்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சுக்கிரனோட பரிவர்த்தனை அமைப்புல தான் இருக்கிறாரு. ஸோ முதல் முதல் வாரம் ரொம்ப ரொம்ப திருப்தியா நிம்மதியா சந்தோஷமா போகும். எது வந்தாலும் உங்களால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். அது எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, எது வந்தாலும் மேனேஜ் பண்ணிக்க முடியும். அவ்வளோ பிரெயின் ஷார்ப்பாக இருக்கும், தெளிவாக திட்டம் போடுவீங்க, தெளிவாக பிளான் பண்ணுவீங்க. இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். சூப்பராக கடந்து வந்துடுவீங்க. ஐப்பசி ஏழாம் தேதி அந்த புதன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதில் ரெண்டு நன்மைகள் இருக்கு. என்னன்னா, வேலை இல்லாத நபர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஏன்னா குருவோட பார்வையில வருது அந்த புதன். சில பேர் வந்து கூட்டு தொழிலெல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதாவது உங்களுடைய கட்டுப்பாட்டில் உங்களுடைய துணை இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ள இருந்துட்டு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இப்பவும் உங்களுடைய துணை உங்களை ஏதோ ஒரு வகையில கண்ட்ரோல் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துடுது. ஏன்னா ஏழு கூடியவர் உச்சம் பெறாரு ரெண்டாம் இடத்துல. உச்சம் பெற்று உங்க ராசிநாதனான புதனவே பார்க்குது. இப்போ அவங்க கண்ட்ரோல்ல நம்ம இருக்கிறோமோ அப்படிங்கிற பயம் இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பா சொல்லுது. பிரிந்தவங்க சேர்ந்துருவீங்க. ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இந்த பேர்த்துக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் அந்த புதன் தீர்த்துருவார் ஆறாம் இடத்துக்கு போனாலும். ஏன்னா பத்து கூடிய ஒரு ராசி அதிபதியை பார்க்கிறார் அப்படிங்கும்போது தொழில் பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே நேரத்தில் உங்களுடைய உறவுகளில் யார் யார் உங்களுக்காக இருக்காங்க, யார் யார் உங்களுக்கு எகெயின்ஸ்டா இருக்கிறாங்க, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாருக்கிட்ட இனிமேல் நம்மளுடைய விஷயங்களை பகிரணும், யாருக்கிட்ட உங்களுடைய திறமையை காட்டணும், யாருக்கிட்ட என்ன எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லி நைஸா விலகிட்டு வந்துடணும், இந்த மாதிரியான விவரங்களை புதன் கற்றுக் கொடுத்துருவார். உறவுகளினுடைய உண்மை நிலையை உங்களுக்கு சொல்லித் தருவார். இந்த மாசம் முடிகிறதுக்குள்ள அதை நீங்க பற்றுவீங்க கண்டிப்பா. அதே நேரத்தில் நம்ம கிட்ட ஆயிரத்தெட்டு திறமை இருக்கும். வேலை செய்யற இடத்துலயோ தொழில் பண்ற இடத்துலயோ எல்லாத்தையும் பண்ணி ஒரு விஷயத்தை பக்காவா சாதிச்சிருவோம். பிரச்சனை வந்தா ஜெயிச்சிருவோம், போட்டின்னு வந்தா ஜெயிச்சிருவோம். அந்த வெற்றியை கொண்டாட முடியாது. வெற்றி உண்டா? உண்டு. அதை கொண்டாட முடியாது அப்படிங்கிறத இந்த புதன் எடுத்து சொல்றாரு. அதுவும் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல, ஐப்பசி இருபத்தி மூணு நவம்பர் ஒன்பதாம் தேதிக்கு மேல நம்மளோட நம்மளோட வெற்றியை இன்னொருத்தர் கொண்டாடுவாங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருப்போம். நம்மளுக்கெல்லாம் பயங்கர கோபம் வரும் அப்ப. ஆனா நம்மளால கொண்டாட முடியாது. உங்கள் உழைப்பு திருடப்படுகிறது கடைசி வாரத்துல அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ அதுக்கு இடம் கொடுக்காம பார்த்துக்கணும். ஓகே, ஏன்னா அந்த கடைசி வாரத்துல எதிரிகளை நீங்கள் தேடி போ போறீங்க. சண்டைக்கு வாடா அப்படின்னு நீங்களா போறீங்க. ஏன்னா நம்மளோட உழைப்பை அவன் திருடிட்டு அதை நம்மளால தாங்கிக்க முடியல. அதனுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறீங்க. ஃபைட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல விஷயத்தினால அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துறீங்க. அடுத்ததா செவ்வாயினுடைய நகர்வு சப்போர்ட்டா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டா, முதல் பத்து நாளைக்கு செவ்வாய் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்கிறார். பதினொன்னாம் அதிபதி ஐந்துல இருக்கிறது நல்லது. வெற்றி பெறுவதற்குண்டான திட்டங்கள் மனதினுள் உதிக்கக்கூடிய காலகட்டம் முதல் பத்து நாட்கள். ஆனா பிளான் மட்டும்தான் பண்ணுவோம், எக்ஸிக்யூட் பண்ண மாட்டோம். டைரியில குறிச்சு வச்சுக்குவோம், எக்ஸிக்யூட் பண்றதுக்கு டைம் இருக்குது. அதுக்கு கரெக்டாக சூழ்நிலை வரும்போது அதை செய்திடுவோம் நம்ம. இப்போ நல்ல தெளிவான பிளானு, வேகமாக நடக்கக்கூடிய அமைப்புகளை சொல்லுது. வேகமாக நடக்கக்கூடிய அளவுக்கு பிளான் போட்டுருவீங்க, ஃபியூச்சரை வேகமாக டெவலப்மெண்ட்டை நோக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. வரக்கூடிய அந்த பத்தாம் தேதிக்கு மேலே, அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழு அன்னைக்கு அந்த சூரியன் சாரி சூரியனோட இணைந்த செவ்வாயானது ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வருது. ஆறாம் இடத்துல ஒரு ஆட்சி பலம் அடைகிறார். ஸோ எகைன் உடல் ரீதியாக இருந்து வந்த நோய் தொந்தரவுகள் படிப்படியாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். இன்னும் கொஞ்சம் உடல் சூடு மட்டும் அதிகரிக்கும். ஸோ அதை நம்ம பார்த்துக்கிடணும். அதிக நேரம் வெயிலில் பயணிக்கிறதோ அதிக நேரம் வெயிலில் இருக்கிறதோ அந்த விஷயங்களெல்லாம் செய்ய வேண்டாம். கொஞ்சம் உடல் சூட்டை கம்மி பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துக்குங்க. தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, இந்த மாதிரி என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு நம்ம உடம்பை நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும்.
அதே நேரத்தில் அதீத கோபமும் அதீத பிடிவாதமும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எப்படி கோபம் எப்படி பிடிவாதம் அப்படின்னா, நான் ஒரு செயல் செய்கிறேன், அதில் எனக்கு லாபம் மட்டும்தான் கிடைச்சாகணும். அதுக்காக நான் எவ்வளவு அலைஞ்சாலும் பரவாயில்ல, எவ்வளவு சிரமப்பட்டாலும் பரவாயில்ல, ஃபைனலாக நான் ஜெயிச்சிடணும். அந்த வெற்றி கிடைக்க வரைக்கும் அந்த வேகமும் அந்த பிடிவாதமும் அந்த கோபமும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் இருந்துட்டு போது ஜெயிப்பனா அப்படின்னு கேட்டால், லாபாதிபதி ராசியை பார்க்கிறார். அந்த லாபாதிபதிக்கு குருவினுடைய பார்வை உண்டு. அப்படிங்கும்போது உறுதியாக வெற்றி. பகைவர்களை நடுங்க செய்வதற்குண்டான வேலை இந்த மாதம் நடக்கும். உங்களை பார்த்தாலே பத்தடி தள்ளி நிற்கிற மாதிரியான சில சம்பவங்களை அசால்ட்டாக செஞ்சுட்டு போயிடுவீங்க. வேலையில் அங்கீகாரம் கிடைக்காம இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தினால கொஞ்சம் கோபம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் டாலரேட் பண்ணிக்கிறது நல்லது. வயது முதிர்ந்த நபர்களுக்கு அந்த ரத்த கொதிப்புக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குது, லோ ப்ரெஷர் இருக்குது, ஹை ப்ரெஷர் இருக்குதுன்னா அதை சரியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழியை பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ எமோஷனல் ரொம்ப ஆகும், ஓவராக டென்ஷன் ஆகும், ஓவராக கோவப்படுவோம், டக்குன்னு பிபி ரைஸ் ஆகிடும். ஸோ காமன் கம்போஸ்டாக இருக்கிறதுக்கு என்ன வழி, அதை செய்யுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்த ரொம்ப முக்கியமான கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் பனிரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன். நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு அந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். நாலுலேருந்து ஐந்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது நல்ல விஷயம் நடக்க காத்திருக்குன்னு அர்த்தம். உங்களுடைய பூர்வ புண்ணியம், முன் ஜென்மத்தில் செய்த நல்ல வினைகளுக்கு உண்டான பலனை இந்த மாதம் அனுபவிக்க காத்திருக்கிறீர்கள். என்னென்னவெல்லாம் கிடைக்கும்? முன்னாடியே சொல்லிட்ட குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு. அதுக்கு செகண்ட் சான்ஸாக சுக்கிரன் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாரு. ஃபர்ஸ்ட் சான்ஸ் சூரியன், ரெண்டாவது சுக்கிரன். ரெண்டாவது காதல் அமைப்புகள்ல இருந்து வந்த குளறுபடிகளை கொஞ்சம் சரி செய்கிறார் இவர். மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்து கொள்வதற்குண்டான ஒரு தரமான சூழ்நிலையை அமைக்கிறார். இது வந்து நவம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து நடக்க காத்திருக்கு. மூணாவதா காதல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய விவகாரங்களை சரி செய்ய பார்க்கிறார். தனக்கு பிடித்த நபருக்காக தயங்காமல் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அது ஏற்படுத்திடும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி ஐந்துல, இப்போ அந்த எண்ணத்தை கொடுத்தே தீரும். ஸோ அதை நம்ம நம்ம கொஞ்சம் கெட்டியாக பார்த்துக்கணும். அதே நேரத்தில் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய துணையோடு நீங்கள் இருந்தால், உங்கள் துணையோடு நீங்கள் இருந்தால் நீங்கள் இன்னும் பலமாக இன்னும் வளர்ச்சியை நோக்கி நம்மளால போக முடியும் அப்படிங்கிறத உணர்த்திடுவார். அப்போ இந்த காலகட்டம் பிரிந்த கணவன் மனைவி சேருவதற்கு சுக்கிரனுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஒன்றும் சுக்கிரதசை நடக்கலாம், இல்லை சுக்கிர புத்தி நடக்கலாம், இல்லை சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள்னு பரணி பூரம் பூராடத்தில் ஏதாவது ஒரு கிரகம்னு தசாபுத்தி நடத்தினாலும் நான் சொல்றது நடக்கும்.
ஸோ ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பில் தான் அந்த சுக்கிரன் வந்து அமர்றார். படிப்பு, கடன் நிவர்த்தி செய்கிறது, வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றம் ஏற்படுறது, நோய் குறைகிறது, இந்த மாதிரி நிறைய நன்மைகள் நடக்க காத்திருக்குது. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு காட்டு காட்டுகிறது. பெண்ணால மனதிற்கு பிடித்த விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. பெண்கள் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஸோ இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. நெகட்டிவுக்கு என்ன பண்ணலாம் அதை சரி செய்யறதுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சிம்பிளாக கருப்பராயன் வழிபாடு செய்துட்டு வர்றது. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் முடிஞ்சால் தினமும் போட்டுருங்க. ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, சுபிட்சமாக இருக்கும். மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான பொருளாதார முன்னேற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன நிறைவையும் தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.